எல்லாருக்கும் வணக்கம். ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமில் இந்த டாபிக் பேரை கேட்டாலே அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறவங்க கண்டிப்பாக யோசிப்பாங்க. அதுவும் புதுசாக பிகினராக இருந்தால் கண்டிப்பாக யோசிப்பாங்க. நம்ம எல்லாருக்கும் பரிச்சயமான ஆப்டிடியூட்ன்ற ஒரு டாபிக் தான். ஆக்சுவலாக ஆப்டிடியூட்ன்ற ஒரு டாப்பிக்கில் மேக்ஸுன்றது ஒன்று கொண்டு வந்து நான் ஸ்கூல்லையும் காலேஜ்லேயும் நான் வந்து மேக்ஸ் வந்து எனக்கு சப்ஜெக்டாக கிடையாது, எனக்கு மேக்ஸ் வராது, ஸோ வந்து நான் மேக்ஸ் சப்ஜெக்டாக படிக்கவே இல்லை அப்படின்ற ஒரு காரணத்தை ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக இப்போ வரையும் சொல்லிட்டு அந்த மேக்ஸ், அதாவது ஆப்டிடியூடுன்ற விஷயத்தை கற்றுக்காமலே இருக்காங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சியில் எக்ஸாம்பிள் இருபத்தஞ்சு மார்க்குன்றது நான் நெகட்டிவ் மார்க் அது. ஸோ அதில் இருபத்தஞ்சு மார்க் எடுத்து ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டரோ அது கட் ஆஃப் கிளியர் பண்ணுறதுக்கு ஈஸியான வாய்ப்பு இருந்தும் அதை ப்ரிப்பேர் பண்ணாமல் ஜிஎஸ்ஐயும் ஜென்ரல் தமிழையுமே நம்ம பசங்க அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. காரணம் என்னென்னா இன்னொரு அந்த ஒரு பயம்தான். ஸோ அந்த ஒரு பயத்தினால தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறதுக்கும் அவங்க யோசிக்கிறதுக்கான காரணம், அப்ளை பண்ண யோசிக்கிறதுக்கான காரணம்ன்றது நிதர்சனமான உண்மை. காம்படிட்டிவ் எக்ஸாம் கிளியர் பண்ணி இப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டரில் இருக்கிறவங்க எல்லா பேருமே even U P S C, railway, staff selection commission, even T N P S C எந்த எக்ஸாமாக இருந்தாலுமே கண்டிப்பாக அவங்க ஒரு ஜீரோலேருந்து, அதாவது பூஜ்ஜியத்துலேருந்து ஆரம்பித்து தான் இப்போ வந்து ஒரு எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. ஈவன் இப்போ எக்ஸ்பர்ட்டாக இருக்கிற எல்லா பேருமே ஏதோ ஒரு டாப்பிக்கில் கண்டிப்பாக ஆரம்பத்தில் ஒரு பூஜ்ஜியத்துலேருந்து தான் அவங்க ஆரம்பிச்சிருப்பாங்கன்றது முதல் நம்ம புரிஞ்சுக்கிறணும். ஸோ எல்லாமே எல்லாருக்கும் தெரியறது கிடையாது. நம்ம ஒரு எஃபர்ட் போட்டு ஓரளவு அந்த ரிப்பீட்டட் ப்ராக்டிக்ஸாக இருக்கட்டும், டெடிக்கேட்டடாக படிக்கிறது, ஒரு நம்மளுக்கு ஒரு டாபிக், நம்மளுக்கு எனக்கு வந்து ஆப்டிடியூட் வரல, எனக்கு வந்து ரீ இங்கிலீஷ் வரல, இல்லை ரீசனிங் வரல, எனக்கு அது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அதிலேயே நம்ம அதிகமாக கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிக்கும் போது அந்த டாபிக் தான் நம்ம கொஞ்ச நாள்ல எக்ஸ்பர்ட் ஆவோம் அப்படின்றது தான் உண்மையானது. ஸோ அதனால் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது பிகினராக யார் யாரெல்லாம் ஒரு ஆப்டிடியூட் எனக்கு சுத்தமாக ஐடியாவே இல்லை, எனக்கு என்ன படிக்கணும்னே தெரியலை, எந்த டாபிக் எங்கேருந்து நான் கவர் பண்ணணும், பேசிக் எங்கே படிக்கணும், இந்த எந்த விஷயங்களுமே நான் பிடிஎஃப்ல உங்களுக்கு எல்லாத்துலேயுமே கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. எந்தெந்த டாப்பிக்லாம் ஒரு பேசிக்கில் ஸ்க்ராட்ச்லேருந்து நீங்கள் வந்து ஒரு கான்செப்ட்லேருந்து தரவு பண்ணணும், அந்த டாப்பிக்கெல்லாம் எங்கெல்லாம் நான் படிக்கலாம், யூடியூப் சேனல் லிங்க் முதற்கொண்டு எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஒரு கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆப்டிடியூடுன்றது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஸோ ஆப்டிடியூடுன்ற ஒரு பயத்தை வந்து தயவு செஞ்சு தூக்கி போடுங்க. எல்லாருக்குமே கண்டிப்பாக ஆப்டிடியூடுன்றது ஒரு டஃப்பான டாப்பிக்காக இருக்கும் அப்படின்றத முதல் புரிஞ்சுக்கோங்க. ஒரு லட்சம் பேர் உங்களுக்கு காம்படிஷனில் இருக்காங்கன்னா அந்த ஒரு லட்சம் பேருமே நீங்கள் எழுத போகிற எக்ஸாம் எழுதுறாங்கன்றதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு இருக்கிற அதே டஃப்னஸ் கண்டிப்பாக உங்களோட இருக்கிற அதே காம்படிட்டருக்கும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதை பேஸ் பண்ணி எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம், எப்படி நம்ம ரிப்பீட்டடாக ப்ராக்டிஸ் பண்ணுறோம், எந்த அளவுக்கு ஷார்ட்கட்டையும் கான்செப்டையும் மிங்கிள் பண்ணி ஒரு கா ஒரு ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அந்த சம சால்வ் பண்ணுறோம், இது எல்லாமே நம்மளோட அவுட்புட்டோட அதிகபட்ச அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கும். ஸோ ஆப்டிடியூடை பொறுத்தவரையும் எல்லா சமயம் கான்செப்டில் செய்ய முடியாது, எல்லா சமயம் ஷார்ட்கட்லையும் செய்ய முடியாது. ஸோ ரெண்டையும் எந்த விதத்தில் எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்ற விஷயத்தையும் நம்மளுக்கு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப தெரிஞ்சுக்கணும். ஸோ இதெல்லாமே ஃபர்தராக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ரீசனிங், ஜென்ரல் சயின்ஸாக இருக்கட்டும், ஒவ்வொரு டாப்பிக்கையும் அடுத்து ஒவ்வொரு வீடியோலையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். Thank you.